Sow your compassion. மனதுருக்கத்தை விதையுங்கள் ஒருத்தருடைய வாழ்க்கையில. விதையினா தெரியுமா உங்களுக்கு? செடியை நம்ம விதைக்கிறோம் பாருங்க. நம்ம செடியை ஒரு நிலத்துல விதைக்கிறோம் பாருங்க. ஒரு விதையை ஒரு நிலத்தில் விதைக்கிறோம் பாருங்க. அதை போல மனதுருக்கத்தை ஒருவருடைய வாழ்க்கையில் நானும் நீங்களும் விதைக்க வேண்டும். இரக்கத்தை ஒருவருடைய வாழ்க்கையில் நீங்களும் நானும் விதைக்க வேண்டும். அப்படி விதைத்த பொழுது இந்த இந்த திமிர்வாதக்காரனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் உண்டானது. அப்படி விதைக்காவிட்டால் இந்த திமிர்வாதக்காரனுடைய வாழ்க்கை அப்படியே தான் இருந்திருக்கும். இயேசு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே, ஹல்லேலூயா, இயேசு இருக்கிறார் அப்படின்னு கேள்விப்பட்ட உடனே உள்ளுக்குள்ள இருக்கிற மனதுருக்கம், உள்ளுக்குள்ள இருக்கிற இரக்க குணம் அந்த நாலு பேருக்கு வேலை செஞ்சிடுச்சு. ஹல்லேலூயா. அந்த நாலு பேரு இந்த ஒருத்தனுடைய வாழ்க்கையில தங்கள் நேரத்தை விதைத்தார்கள். ஹல்லேலூயா. தங்கள் இரக்கத்தை விதைத்தார்கள். ஹல்லேலூயா. தங்கள் மனதுருக்கத்தை விதைத்தாங்க. தன்னுடைய கம்பேஷனை உள்ளுக்குள்ளாக விதைச்சாங்க. எனக்கு என்ன, திமிர்வாதக்காரன் நடக்க முடியாது, படுத்த படுக்கையா இருக்கிறான், இருந்துகிட்டு போட்டோம் அப்படின்னு இருந்திருக்கலாமா? அந்த நாலு பேரை தவிர மீதி எல்லாரும் அப்படிதானே இருந்தாங்க. அந்த நாலு பேரை தவிர மீதி எல்லாரும் அப்படிதானே இருந்தாங்க. ஆனா இந்த நாலு பேர் வித்தியாசத்தை காண்பிச்சாங்கல்ல. அப்ப நீங்களும் நானும் ஒருவர் தேவையில் இருக்கும் பொழுது, ஒருவர் பலவீனத்தில் இருக்கும்போது, ஒருவர் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கும்போது, ஒருவர் வியாதிப்பட்டு இருக்கும்போது, ஒருவர் படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது, ஒருவர் எதையுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கும் பொழுது, என்னால் அவர்களுக்கு மனதுருக்கத்தை காண்பிக்க முடியும் என்றால், என்னால் அவர்களுக்கு இரக்கமுடையவர்களாக இருக்க முடியும் என்றால், நான் அதை செய்ய வேண்டும். இது ஒவ்வொருடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கும் அழகாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் அவங்களுடைய பொறுப்பா இருக்கிறது. ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் இது அர்ப்பணிப்பா இருக்க வேண்டும்.